இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் வழக்கத்தை விட பல மடங்கு அதிகமாக உள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வேலூரின் நிலவரம் என்ன என்பதை காணலாம். வேலூர் என்று சொன்னாலே பல்வேறு வரலாற்று சிறப்பம்சம் கொண்ட ஒரு நகரம் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இப்போது இந்த வேலூர் வெயிலூராக மாறி மக்களை வறுத்தெடுத்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மே காலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த முறை வேலூரில் பிப்ரவரி மாதத்திலேயே வெயிலின் தாக்கம் துவங்கியது. தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் அதிகமான வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடிய மாநகரமான வேலூரில் இந்த ஆண்டின் பருவமழை பொய்த்து போனதால் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. காலை 10 மணிக்கே உச்சிவெயில் நேரம் போல வெப்பம் வாட்டி எடுத்து வருகிறது. வேலூரில் கடந்த 10 நாட்களாக 100 டிகிரி முதல் 107 டிகிரி என தினமும் வெப்பத்தின் அளவு உயர்ந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக நண்பகல் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை மாவட்டத்தின் முக்கிய சாலைகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இதனால் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், கட்டிட வேலை செய்பவர்கள், வெயிலில் வேலை பார்க்கும் கூலி தொழிலாளர்கள் என அனைவரும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.
இந்த முறை பார்த்தீங்கன்னா வேலூரில் சீக்கிரமாகவே வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு வெயில். வெளியவே போக முடியல. ஒரு 10 மணி 11 மணிக்கே வெளியே போக முடியல. வண்டியில் வெளியே போனாவே திரும்பி வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் தூரம் போனாவே தண்ணி தாக எடுத்துக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க வேறு யாருன்னா கூட சங்கத்தில் அது மாதிரி யாருன்னா நீர்மோர் பந்தல் தண்ணி எதுனா ஸ்டாப்பிங்கில் எங்கன்னா வச்சுருப்பாங்க, குடிக்க முடியும். இப்போ எலெக்ஷன்னால அதையும் வைக்கல யாரும்.
ரோட்டில் அதிகபட்சமான பஸ்ஸுங்களே இல்லை சார். மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆட்டோக்கு எதிர்பார்க்கறதுக்கு ஜனங்க வர்றதில்ல. வெயில்னால வெளியே வரமாட்டேன்றாங்க.
இப்போதே அனல் காற்று சுட்டெரிப்பதால் அக்னி நட்சத்திரம் வந்துவிட்டால் இன்னும் நிலைமை மோசமாகும் என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு நேற்றைய தினம் 107 டிகிரி வெயில் பதிவாகியுள்ளிருக்கிறது. தமிழகத்திலேயே அதிக வெப்பமான நகரமாக வேலூர் அறியப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் மக்கள், மாணவர்கள், இன்னும் பலரும் கூட வெயில் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த பாதிப்பை போக்கக்கூடிய வகையிலே ஆங்காங்கே குடிநீர் பந்தலும் வைக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சுட்டெரிக்கும் வெயிலில் வெளியில் தலை காட்ட முடியாத அளவில் வெயில் வாட்டி வதைக்கிறது. அதேபோல தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, கரும்பு சாறு, நுங்கு, கிர்ணிப்பழம் போன்ற பழ வகைகளின் விற்பனை அதிகரித்துள்ளது. அதோடு சாலைகளில் ஆங்காங்கே நீர் பந்தல்களை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. உச்சி வெயிலில் வெளியே செல்வதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தி வருகின்றனர்.
இந்த வாகன ஓட்டிகள் காலை 10 மணிக்கு வெயிலின் தாக்கம் துவங்கியதன் காரணத்தினால் சராசரியாக ஒரு 12 மணி போல் வேலூர் மாவட்டத்தின் முக்கிய சாலைகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இதன் காரணம் வெயிலின் தாக்கம் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் தங்களின் சூட்டை தணிக்க இளநீர், தர்பூசணி, நுங்கு, வெள்ளரிக்காய் பிஞ்சு, பப்பாளி பழம் சாறு உள்ளிட்டவைகளை அருந்தி தங்களின் தாக்கத்தை தணித்து வருகின்றனர். வேலூரிலிருந்து Zee Tamil News செய்திகளுக்காக செய்தியாளர் பிராங்க்லின் ஜெயசீலன்.